வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் வாகைத்திணை சார்ந்த பாடல். இந்த பாடலினுடைய துறை மூதின் முல்லை அப்படிங்கிற துறை. வாகைத்திணை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, வாகை பூவை சூடிட்டு போய் பகைவர்களை ஜெயிக்கிறது தான் வாகைத்திணைன்னு சொல்லுவாங்க. மூதின் முல்லை துறை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போது பொதுவாக அந்த வீரர்களுக்கு மட்டுமே வீரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வீரர்கள் இனத்தில் பிறந்த பெண்களுக்கும் அந்த வீரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வீரத்தினுடைய மேம்பாட்டை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த மூதின் முல்லை அப்படிங்கிற துறை. மறவருக்கு அல்லாமல் அந்த மரக்குடியில் பிறந்த பெண்களுக்கும் அமைந்த அந்த வீர மேம்பாட்டை சொல்கிறது தான் மூதின் முல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம் பார்க்க போகிற பாடல் ஒக்கூர் மாசாத்தியார் என்ற பெயர் கொண்ட பெண்பார் புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடல் அன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வீரத்தோடு இருந்ததை சொல்லக்கூடியது. அதாவது ஒரு மனத்துணிவு. இப்போ ஆண்கள் போர்க்களத்தில் போய் போரிட்டுட்டு வர்றாங்க, அதே சமயம் அந்த பெண்களுக்கு அந்த அந்த வீரமாகிய உணர்வு அவங்களுடைய செயல்பாடுகளில் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே மூதில் மகளிர் ஆதல் தகுமே அப்படின்னு தொடங்கி மொத்தம் பதினோரு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு தொடக்கத்தில் ஒரு வஞ்ச புகழ்ச்சி மாதிரி அமைஞ்சிருக்கு. பொதுவாக வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, புகழ்வது மாதிரி பழிக்கிறதோ அல்லது பழிக்கிறது மாதிரி புகழ்வதோ தான் வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பாடலினுடைய அந்த முதல் வரியில் பார்த்தீங்கன்னா கெடுக சிந்தை அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை வருது. அப்போ இது வஞ்ச புகழ்ச்சி அப்படிங்கும்போது இங்கே வந்து பழிப்பது மாதிரி புகழக்கூடிய வகையில் பாட்டு தொடங்குது. எப்படி அப்படின்னா, ஒரு மரக்குடியில் பிறந்த பெண், ஒரு ஒரு வீரப்பெண், அந்த பெண்ணினுடைய அந்த எண்ணம் கெடுக அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த பாட்டோட முதல் வரியில் தொடக்கத்தில் அமைஞ்சிருக்கு. கெடுக சிந்தை, சிந்தைனா மனம், இவளுடைய அந்த எண்ணம் கெடுவதாக அப்படின்னு தொடங்குது. எதனால் அப்படின்னா, கடிது இவள் துணிவே, இவளுடைய ஊக்கம், இவர் ஊக்கத்தோடு செயல்படுறா இல்லையா, அப்படியான மனம் கொண்டவளாக இருக்கிறாள். இவளுடைய எண்ணம் வந்து கெடட்டும். இவள் வந்து யாரு? மூதில் மகளிர் ஆதல் தகுமே. மூதில் மகளிர் அப்படிங்கிறது ஒரு முதுமையான குடியில் பிறந்தவ, அதாவது பழமையான குடியில் பிறந்த பெண் ஆதல் தகுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேல்நாள் உற்ற செருவிற்கு இவள் தன்னை யானை எறிந்து களத்து ஒளிந்தனே. மேல்நாள் அப்படின்னா முதல் நாளில், முதல் நாளில் நடந்த அந்த செரு அப்படின்னா போர்னு அர்த்தம். அந்த போரில் இவளுடைய தன்னை, தன்னை என்பது இவளுடைய தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இவளுடைய தந்தை முதல் நாள் நடந்த போரில் என்ன பண்ணாராம்? யானை எறிந்து யானையை கொன்னுட்டு களத்து ஒளிந்தனனே. அந்த தந்தையும் அந்த போர்க்களத்திலேயே இறந்து போயிட்டார். அந்த அளவுக்கு ரொம்பவுமே வலிமையானவர் தான் இந்த பெண்ணுடைய தந்தை. யானையை போர்க்களத்தில் கொன்னுட்டு அதற்கப்புறம் அந்த போர்க்களத்தில் அவங்களுடைய தன் அந்த பெண்ணுடைய தந்தையும் முதல் நாள் இறந்துட்டார். நெருநல் உற்ற செருவிற்கு இவள் கொழுநன் பெருநிறை விளக்கி ஆண்டு பட்டனே. அடுத்த நாள் நக நடந்த மற்றொரு போர். அந்த போரில் அந்த செருவில் இவளுடைய கொழுநன், இந்த இடத்துல கொழுநன் அப்படிங்கிற சொல் கணவன் அப்படிங்கிற பொருளில் வருது. அப்போ அடுத்த நாள் நடந்த அந்த போரில் இவளுடைய கணவன் என்ன பண்ணான் தெரியுமா? பெருநிறை விளக்கி, நிறை என்றால் பசு கூட்டம், அந்த எதிரிகிட்ட இருந்து எதிரிகள்கிட்ட இருந்து பசு கூட்டங்களை எல்லாம் கவர்ந்து, அதாவது கவர்ந்துட்டு போனதை மீட்டு தந்துட்டு ஆண்டு பட்டானே. அவனும் அந்த போர்க்களத்தில் இறந்து போயிட்டான். முதல் நாள் போர் போரில் இந்த பெண்ணினுடைய தந்தை போர்க்களத்தில் யானையை கொன்னுட்டு அவர் இறந்து போயிட்டாரு. அடுத்த நாள் நடந்த போரில் இந்த பெண்ணுடைய கணவன் பசு கூட்டங்கள், அதாவது பகைவரால் கவரப்பட்ட பசு கூட்டங்களை மீட்டு கொடுத்துட்டு அவனும் அந்த போர்க்களத்தில் இறந்து போயிட்டான். இன்றும் செருப்பறை கேட்டு, இன்றைக்கும் செருப்பறை கேட்கிறது. செரு என்றால் போர், பறை என்றால் பறை முழக்கம். இந்த போர்க்களத்தில் அந்த பறை முழக்குவாங்க, இந்த மாதிரி போருக்கு வர்றவங்கெல்லாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒலி கேட்கும். அதாவது ஒலி கேட்டால் என்ன அர்த்தம்னா போர் தொடங்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ முத முதல் நாள் போரில் அப்பாவை ப பறி கொடுத்தா, அடுத்த நாள் போரில் கணவனை பறி கொடுத்தா. ஆனால் இன்றைக்கும் போர்க்களத்தில் அந்த போரினுடைய ஒலி, அந்த பறையினுடைய ஒலி கேட்குது. இப்போ அவள் விருப்பப்படுறான். விருப்பற்று மயங்கி வேல்கை கொடுத்து வெழுது விருத்துடி பாருமயிர் குழுமி என்னை நேவி. அப்போ எப்போ யார் அனுப்பலான்னு பார்க்குறா. உடனே அவளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கிறான். அது சின்ன பையன், ஒரு மகன் அல்லது இல்லோள். அவ அவளுக்குன்னு இருக்கிறது அந்த ஒரே பையன்தான், அவனை தவிர வேற யாருமே இல்லை. அந்த பையனை கூப்பிட்டு அவன் கையில் ரொம்ப அந்த அந்த போரினுடைய ஓசை, அந்த செருப்பறையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதே நேரத்தில் தன்னுடைய மகனை கூப்பிட்டு அவன் கையில் வேலெல்லாம் கொடுக்குறா. எப்படி கொடுக்குறா பாருங்களேன். அவனை கூப்பிட்டு அந்த வேலை கையில் கொடுத்து ஒரு வெளுது விரித்து உடி, ஒரு வெண்மையான துணியை, ஒரு ஒரு பட்டு துணியை போட்டு விட்டு அவனுடைய பாருமயிர் குடுமி, அவனுடைய தலைக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நீவி, நல்ல எண்ணெயெல்லாம் போட்டுட்டு அந்த அந்த பையனையும் செருமுகம் நோக்கி செல்க, போர்க்களத்தை நோக்கி செல்க அப்படின்னு அனுப்புகிறா. அவளுடைய ஊக்கம் வந்து ரொம்பவுமே துணிவானது. எவ்வளவு தைரியம் பார்த்தீங்களா? முதல் நாள் போரில் அப்பாவை இழந்துட்டா, அடுத்த நாள் போரில் கணவனை இழந்துட்டா. இப்போது இன்றைக்கும் போரினுடைய ஒலி கேட்கிறது, அந்த பறையினுடைய ஒலி கேட்கிறது. இந்த ஒலியை கேட்ட உடனே அவளுக்கு போ போர்க்களத்துக்கு யார் அனுப்புறதுன்னு யோசிக்கிறா. அவளுக்கு ஒரு சின்ன பையன்தான் இருக்கிறான்.
அவனும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ விளையாடி கொண்டிருந்த பையன். அந்த பையனை கூப்பிட்டு அவனை அவனுக்கு பட்டாடை உடுத்தி அவனுடைய தலையில் எண்ணெயெல்லாம் வச்சு விட்டு கையில் வேல் கொடுத்து நீ போர்க்களத்துக்கு போ அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறா. இத்தனைக்கும் அந்த பெண்ணுக்கு இந்த ஒரு மகன் அல்லாமல் வேறு யாருமே இல்லை. அவளுக்குன்னு இருந்தது இந்த ஒரு மகன் தான் கடைசியாக. அப்பாவை இழந்தாச்சு, கணவனை இழந்தாச்சு, இப்போ இருக்கக்கூடிய இந்த மகனையும் போருக்கு அனுப்பிவிட்டாள். இவளுடைய மனசு என்னென்ன சொல்கிறது? யாராவது அனுப்புவாங்களா? யாரும் அனுப்ப மாட்டாங்க. எனக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு பையன்தான். ஏற்கனவே அப்பாவையும் கணவனையும் நாட்டுக்காக கொடுத்தாச்சு, என்னுடைய மகனையும் அனுப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலை தான் பொதுவாக சாதாரணமாக இருக்கும். ஆனால் இந்த பெண் வந்து மரக்குடியில் பிறந்தவள் அல்லவா, அந்த வீரம் அப்படிங்கிறது அவளுக்குள்ள இயல்பாகவே இருந்த காரணத்தினால அந்த பெண் என்ன பண்ணுறா, தன்னுடைய மகனை போர்க்களத்துக்கு அனுப்பி வைத்தாள். அப்போ முதல் நாள் போரில் அவங்க அப்பா யானையை கொன்னுட்டு அவர் இறந்து போயிட்டாரு. அடுத்த நாள் போரில் அவளுடைய கணவன் பசு கூட்டங்களை மீட்டு கொடுத்துட்டு அவனும் இறந்து போயிட்டான். இப்போது இன்றைக்கும் போரினுடைய ஒலியை கேட்டு தன்னோட தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரே மகனையும் அந்த பெண் அனுப்பி வைக்கிறாள். அதனால தான் இவளுடைய சிந்தை கெடுக, இவளுடைய மனம் வந்து இவளுடைய எண்ணம் கெடுக அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அப்போது இந்த இடத்துல அந்த பெண்ணை பழிப்பது போல் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அவளை வந்து இந்த இடத்துல புகழ்றார் அதான் புலவர் ஒக்கூர் மாசாத்தியார். அதனால தான் இது வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சி மாதிரி அமைஞ்சது அப்படிங்கிறத நம்ம தொடக்கத்திலேயே சொன்னோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.